தந்தை பெரியார் முத்தமிழ் மன்றத்தினுடைய முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு விழா திராவிடர் திருநாள் பொங்கல் விழாவாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நேற்று தந்தை பெரியார் விருதினை பெற்று இன்று நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய இந்த கலை விழாவில் முதல் முறையாக பங்கேற்று உரையாற்ற அந்த விருதாளர் என்ற பெயரோடு அறிமுகமாவதை என்னுடைய பெருமையாகவும் நெகிழ்ச்சிக்குரிய அனுபவமாகவும் கருதி என்னுடைய வளர்ச்சியை நான் நான்கு வயதில் தந்தை பெரியார் அவர்கள் முன்னால் பாடலை புரட்சி கவிஞர் கவிதைகளை ஒப்பிக்க ஆரம்பித்தது போல் பதினான்கு வயதில் நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் கலந்து கொண்ட தந்தை பெரியார் நூற்றாண்டு விழாவுக்கான நிதியளிப்பு கூட்டம் சேலத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் ஆசிரியர் அவர்கள் முன்னிலையில் பள்ளி மாணவியாக உரையாற்றத் தொடங்கி அது அன்று முதல் பொதுக்கூட்டங்களில் பேசுகிற பேச்சாளராக என்னை ஆசிரியர் அவர்கள்தான் தமிழ்நாடு முழுவதும் பங்கேற்க செய்தார்கள். அந்த நிலையிலிருந்து இன்று தந்தை பெரியார் விருதினை தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களிடம் பெறக்கூடிய அந்த தகுதியினை எனக்கு அளித்ததற்காக நம்முடைய தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தந்தை பெரியாருடைய பெயரால் நடக்கின்ற இந்த முத்தமிழ் மன்றம் மக்களுக்கு கலை, கொண்டாட்டம் இவை தேவை. ஆனால் அது இரண்டு மூட கருத்துக்களை கொண்டிருக்கக்கூடாது என்கிற நோக்கத்தோடு தொடங்கப்பட்டது. ஒன்று, அறிவுக்கு பொருந்தாத கதைகள். இரண்டாவது, கொண்டாட்டங்களை மக்களை பிரிக்கிற ஜாதி. இந்த இரண்டும் அற்றதாகத்தான் ஒரு மக்களுக்கான கொண்டாட்டம் இருக்க முடியும் என்கிற அடிப்படையில் தமிழர் கலை விழாவாக தொடங்கிய இந்த பெரிய நிகழ்ச்சி தொடர்ந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இந்த ஆண்டு தந்தை பெரியார் விருதினை பெறுவதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்ற இரண்டு பெரிய சிந்தனையாளர்கள், அவர்கள் துறை சார்ந்து மட்டுமல்ல, சமூக பிரச்சனைகளை தான் புரிந்து கொண்டதை, தான் அனுபவித்ததை, எதை இந்த மண்ணில் நடக்கக்கூடாது என்பதை அவர்கள் கை கொண்ட கலை இலக்கிய வடிவத்தின் மூலமாக மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்கள். பெருமாள் முருகன் அவர்கள் கல்வியாளர், ஆய்வாளர், ஏராளமான நூல்களை எழுதியவர். அவர் எழுதிய நாவல்கள் ஒவ்வொன்றுமே அந்த மண்ணின் வாசத்தோடு வெளியாகும். ஏறுவெயில் என்று அவர் எழுதிய முதல் நாவல் மிக பெரும்பாலான இலக்கிய அன்பர்களால் பாராட்டப்பட்டது. அதை போல அவர் எழுதிய மாதொரு பாகன் என்ற திருச்செங்கோடு மலையை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட அந்த கதை, அந்த கதை எழுதப்பட்டு அது வெளியாகி எல்லாராலும் பாராட்டப்பட்டு, எப்படி ஒரு திரைப்படம் வந்து முதல் ரவுண்டெல்லாம் ஓடி முடிச்சு அதுக்கப்புறம் ரீ ரிலீஸ் பண்ணும்போது எதிர்ப்பு வர்றதை போல அந்த நூல் ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டது. ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்ட சாகித்ய அகாடமிக்கு அப்போ தான் தெரியும். டெல்லியில் இருக்கவங்க அதை படித்தார்கள். படித்துவிட்டு இது என்ன இப்படி இருக்கிறதே, அது நம்ம நாட்டில் இப்போ பண்பாடு என்னென்னா தப்பு நடக்கலாம், ஆனால் சொல்லக்கூடாது, நடந்திருக்கலாம், ஆனால் அதை மறைச்சிடணும், அப்படியே இருந்தாலும் அதை பற்றி பேசக்கூடாது, இதுதான் வரலாறு எழுதுகிற முறை என்று கற்பித்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிலர் அதனை சரியாக கையில் எடுத்துக்கொண்டு அவருக்கு ஏற்படுத்திய நெருக்கடிகள், அநேகமாக ஒரு எழுத்தாளர் தன் வாழ்நாளில் இந்த எழுத்தாளன் இறந்து விட்டான், இனி எழுத மாட்டான் என்று தன்னைத்தானே அறிவித்து கொள்ளுகிற கொடுமையான நிலை ஒருவருக்கு ஏற்பட்டதென்றால் அதை எதிர்கொண்டவர் நம்முடைய அருமை சகோதரர் பெருமாள் முருகன் அவர்கள். நான் இனி எழுதவில்லை என்றே அவர் அறிவித்து விட்டார், எனக்கும் இலக்கியத்துக்கும் இனி தொடர்பில்லை என்று. ஆனால் பகுத்தறிவும் மக்களுக்காக போராடுகிற உணர்வும் அதில் இருந்து தானே மீண்டெழுகிற ஃபீனிக்ஸ் பறவையைப் போல அவரை மீண்டெழச் செய்து இப்பொழுது உலகில் அதிகமாக மொழிபெயர்க்கப்படுகிற தமிழ் நாவல்களில் எழுத்துக்களில் பெருமாள் முருகன் அவர்களுடைய எழுத்துக்கள் முதலிடம் பெறுகின்றன. எந்தெந்த மொழியிலன்னு சொன்னால் அந்த பட்டியலே பெரிதாக இருக்கும். அநேகமாக எந்த மொழியில் இல்லை என்று கேட்கிற அளவிற்கு அவருடைய எழுத்துக்கள் இன்று பேசப்படுகின்றன. அவருடைய எழுத்தின் உயிர் நாடி என்பது மக்கள் வாழ்க்கை. அவருடைய கதை ஒன்று படமாக போகுதுன்னு படித்த அந்த கதைக்கு பெயர் கோடி துணி. இந்த கோடி துணி என்பது இன்றைய குழந்தைகளுக்கு தெரியாது. அது என்னன்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வீட்டில் இருக்கிற பெரியவர்களை கேட்க வேண்டும். இப்படியாக அவருடைய எழுத்து பயணம் மக்களுடைய வாழ்வியலில் இருந்து மீண்டும் மக்களுக்கு அதை கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. தந்தை பெரியார் விருதுக்கு அவரை போல பொருத்தமானவர்கள் மிக மிக குறைவு. அந்த விருதினை அவர்கள் பெற இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்தையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்ளுவோம். இன்னும் இரண்டு நாட்களில் அவருடைய படைப்புகளை வைத்து சென்னை மாநில கல்லூரி கல்லூரியில் ஒரு முழு நாள் கருத்தரங்கம், ஆய்வரங்கம் நடக்கவிருக்கிறது. அவ்வளவு பெரிய ஆய்வாளர், சிந்தனையாளர், அவருடைய நூல்கள் ஆய்வுக்குரியவை. அவர் இங்கு நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிறார்கள்.
நம்முடைய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு உண்மையிலேயே அறிமுகம் தேவையில்லை. தமிழ்நாட்டில் அப்போ பொழுது கிட்டத்தட்ட அந்த இளைஞர்களுடைய மனதில் ஒரு எழுச்சியை உண்டாக்குவதாக ஒரு பாடலோ ஒரு கருத்தோ இருக்கும். அது காலந்தோறும் வந்து கொண்டே இருக்கும். அப்படி அண்மை காலமாக ஒரு ஆண்டுக்கு ஒரு கதை, ஒரு பாடல் அந்த இளைஞர்களுடைய மனதை சிந்திக்க வைப்பதாக அமைந்தது என்றால் அது இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய கதைகளும் அவர் உருவாக்குகிற காட்சி அமைப்புகளும். அவருக்கும் வாழ்க்கையில் எல்லாரையும் போல அவர்கள் வாழ்வில் இருந்து கற்றுக்கொண்டவற்றை, எது நடக்கக்கூடாது என்று நினைக்கிறோமோ அவற்றை படமாக எடுத்து நம்மிடத்திலே அவர் கொடுக்கிறார். அவருடைய படங்களை பற்றி ஆய்வுகளுக்குள்ள சென்றால் நிறைய நாம் பேச வேண்டியிருக்கும். ஒரே ஒரு காட்சி, மாரி செல்வராஜ் என்பவர் எப்படிப்பட்ட உணர்வை மக்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறார் என்றால், ஒரு ஜாதி கொடுமை என்பதை இரண்டு பெரும் தலைவர்கள் இந்தியாவில் எப்படி பார்த்தார்கள். தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், மனிதனை மனிதன் பார்க்கக்கூடாது, தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, தெருவிலே நடக்கக்கூடாது என்று வைத்திருக்கிற இந்த கொடுமைகளை பார்த்த பிறகும் இந்த வேதங்கள் நிறைந்த உலகத்தை எரிமலை குழம்பால் எரித்து விடாமலும், சமுத்திர பொங்கி அமிழ்த்து விடாமலும், சண்டமாருதத்தால் தூள் தூளாக்காமலும் விட்டு வைத்திருப்பதை பார்த்த பிறகும் கடவுள் என்ற ஒருவர் இருக்கிறார், அவர் சர்வ தயாபரன் என்று நினைப்பதற்கு இடம் இருக்கிறதா என்று கேட்கிறேன் என்று தந்தை பெரியார் அவர்கள் கேட்டார்கள். இந்திய மக்களுடைய பண்பாடு வெளிநாடுகளுக்கு சென்றால் இந்தியாவிலிருந்து ஏதோ ஒரு நினைவு பொருளை எடுத்து செல்லலாம். ஆனால் இந்தியாவிலிருந்து செல்பவர்கள் எடுத்துக்கொண்டு போவது ஜாதி என்கிற நோயை, ஜாதி என்கிற ஒரு கீழ்மையான குணத்தை. அதனைத்தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், இந்தியர்கள் உலகம் முழுக்க போவார்கள், இந்தியர்கள் வெளிநாடுகளுக்கு பயணம் செல்லும் பொழுது caste will become a global issue என்று எழுதினார். இந்தியர்கள் வெளிநாட்டுக்கு செல்லும் பொழுது ஜாதி என்பது உலக பிரச்சனையாக இருக்கும். அப்படித்தான் இன்று அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் கனடாவிலும் இந்தியர்கள் சென்று ஜாதியை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வளர்க்கிற அந்த ஜாதி பிரச்சனைகளில் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிற ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய அந்த உணர்வை, வலியை இன்னும் நூறு படம் எடுத்தாலும் தீர்த்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. அந்த உண்மையை தன்னுடைய காட்சி அமைப்புகள், திரைப்படங்கள் மூலமாக பார்ப்பவர்களுக்கு அவர் கடத்துகிற அந்த முறை, பாதிக்கப்பட்டவர் பார்க்கும் பொழுது இது என் கதை என்று தோன்றும். அந்த பாதிப்பை உண்டாக்குகிறவருக்கு தொடர்புடையவர் பார்க்கும்போது சி, என் சமூகம் இவ்வளவு கேவலமானதா என்று தோன்றும்.
அந்த உணர்வை உண்டாக்குவதில் ஒருவர் வெற்றி பெற முடியும் என்றால் அவர் நம்முடைய அருமைக்குரிய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள். ஒரு பாடல் நிகழ்ச்சி ஒன்று ஒரு தொலைக்காட்சி நடத்துகிற நிறைய பாட்டு போட்டி நடக்குது. நம்ம நிறைய பேர் அதை பார்க்க மாட்டோம். ஆனால் முடிஞ்சால் அதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா கலைகள், இசை இதெல்லாம் இல்லாமல் மக்களுக்கு வந்து கொண்டாட்டம் இல்லை. அதை அவங்க அவ்வளோ விரும்புகிறாங்க. அப்படி ஒரு பாட்டு போட்டி நடக்கும் பொழுது அதில் ஒரு பெண் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவங்க குடும்பத்தை பற்றி சொன்னால், என்னுடைய தாயும் தந்தையும் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள், அதில் ஒருவர் பட்டியல் ஜாதியை சேர்ந்தவர். அதற்கு இப்போ நான் சொல்கிறது முப்பதாண்டுக்கு முன்னால் அல்ல, ஒரு ஐந்தாண்டுக்குள் என்னுடைய தாய் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் எங்கள் உறவுகள் எங்களை எப்படி ஒதுக்கி வைத்தார்கள். அது அந்த அந்த குழந்தை ஒரு ஒரு ஒன்பது வயது, ஒன்பதாவது படிக்கிற பெண்ணாக இருக்கும். அந்த பெண் பேசிய ஒவ்வொரு முறையிலும் அந்த ஜாதி என்பது எப்படி தன்னை பாதித்தது என்பதை சொல்லிக்கொண்டே இருந்தார். அந்த நிகழ்ச்சியில் அந்த பெண் பாடுகிற ஒரு நிக ஒரு நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மாரி செல்வராஜ் அவர்கள் வந்திருந்தார். அவர் வந்தது அந்த பெண்ணுக்கு தெரியாது. அந்த பெண் வந்து அசுரன் படத்திலிருந்து ஒரு பாடலை கண்டா வர சொல்லுங்க அப்படின்னு அந்த பாட்டை பாடிக்கொண்டிருந்தது. அவர் திரைக்கு பின்னால் உட்கார்ந்து அதை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த பெண் பாடி முடித்ததும் அந்த பெண்ணிடம் கேட்கும் பொழுது, ஆமாம் எனக்கு வந்து அவரை பார்க்கணும், மாரி செல்வராஜ் இயக்குனரை பார்க்கணும் என்று ஆசைதான் அப்படின்னு அந்த பெண் சொல்லும் பொழுது அவர் எந்திரிச்சு உள்ளே போனார். அவரை பார்த்த உடனே நண்பர்களே, அந்த குழந்தைக்கு மகிழ்ச்சி வந்திருக்கலாம். ஒரு டைரக்டரை பார்த்தா எப்படி இருக்கும்? நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிறோம், ஹை அவரை பார்த்துட்டோம் அப்படியெல்லாம் வெற்றிக்குறியெல்லாம் போடலாம். ஆனால் அந்த பெண் அவரை பார்த்த உடனே தேம்பி தேம்பி அழுதுது. தேம்பி தேம்பி அழுது. அந்த அந்த அழுகையே ரொம்ப நேரம் அவராலையும் ஆறுதல் சொல்லி நிறுத்த முடியல, அந்த அந்த பெண்ணாலையும் நிறுத்த முடியல. அந்த உணர்வு அந்த பெண்ணுக்கு எப்படி, எதனால் அப்படி வெளிப்பட்டது என்றால், அந்த வலியை எடுத்து சொல்லுகிற ஒரு அண்ணனாக அந்த பெண் அவரை பார்க்கிறார். அதே நேரத்தில் அந்த வலியை உண்டாக்கிய இன்னொரு குடும்பமும் அங்கே இருக்கு. அந்த குடும்பத்து உறவினர்கள் அதை பார்த்து திருந்தக்கூடிய, மாறக்கூடிய வாய்ப்பையும் அது உண்டாக்கியது. இந்த மாதிரியான அந்த கலையை கை கொள்ளக்கூடிய திறமை, நோக்கம், அது நோக்கம் இருந்தால் தான் அதை செய்ய முடியும். அந்த நோக்கத்தோடு அந்த திறமையோடு அதனை கையாண்டு தமிழ் சமூகத்தின் உயர்வு என்பது ஜாதியை ஒழிக்காமல் எப்படி வரும்?
ஜாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை என்பது புரட்சி கவிஞருடைய பாடல். அப்படி தமிழ் சமூகத்தின் முன்னேற்றம் என்பது ஜாதி ஒழிந்த தமிழ் சமூகம்தான் அறிவுடைய முன்னேறிய சமூகமாக இருக்க முடியும். அதுவரையில் அதனை ஒழிக்க எந்த முயற்சி எடுத்தாலும் அதனை இந்த பெரியார் திடல் பாராட்டும், ஏற்று கொண்டாடும் என்பதற்கு அடையாளமாக நம்முடைய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு இங்கு பெரியார் விருது வழங்கப்படுகிறது. இங்கு படமாக இருக்கக்கூடிய ஐயா ஈரோடு தமிழன்பன் அவர்களுடைய படத்தினை ஆசிரியர் ஐயா அவர்கள் திறந்து வைத்தார்கள். கவிஞர் ஐயா தமிழன்பன் அவர்கள் ஆசிரியர் ஐயா அவர்களிடத்தில் மிகுந்த அன்பு கொண்டவர்கள், மிகுந்த மதிப்பு கொண்டவர்கள். அவருடைய குடும்பத்தினர் இன்று வர முடியவில்லை. ஆனால் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக நிற்கக்கூடிய ஒரு மகளாக நான் இங்கு நின்றேன். அவர் என் தந்தையின் நண்பர், என் தந்தை தோழர். அவர்கள் இருவரும் கரந்தை தமிழ் கல்லூரியிலே படித்தவர்கள். அவர்களுடைய ஆசிரியர்தான் நம்முடைய ஐயா புலவர் ராமநாதன் அவர்கள். அவருடைய மாணவர். அவருடைய கவிதைகள் உலக புகழ் பெற்றவை. பத்தாவது முறையாக விழுந்தவனை பார்த்து முத்தமிட்டு பூமி சொன்னது, ஒன்பது முறை எழுந்தவன் தானே நீ என்று என்பது அவருடைய ஒரு கவிதை. வழக்கம் வள்ளுவ வணக்கம் வள்ளுவ என்று அவர் எழுதிய கவிதை நூலுக்கு சாகித்ய அகாடமி பரிசு கிடைத்தது. அந்த வணக்கம் வள்ளுவ என்ற கவிதையில் இரண்டு விலை மகளிர் வள்ளுவரை பார்த்து, எங்களை பற்றி இவ்வளவு மோசமாக எழுதினீர்களே, எங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கிய ஆண்களை பற்றி ஏதாவது எழுதினீர்களா என்று கேட்கிற தந்தை பெரியாரின் குரலை அப்படி ஒரு அழகிய கவிதையில் வடித்தவர் ஐயா கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். அவருடைய நினைவு இங்கு படத்திறப்பாக போற்றப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வில் இவர்களை பாராட்டி நம்முடைய த தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். அதற்கு வழிவிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.